Sivaraj International School of Management Studies and Catering Technology, BSc Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு கூறிய கருத்துக்கு அமைச்சர் கீதா ஜீவன் கண்டனம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி நடிகை குஷ்பு மிக இழிவாக பேசியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு வழங்கும் தொகையை பிச்சை போடுவதாக இழிவுபடுத்தியுள்ளார். உரிமை தொகையை பெறுகின்ற அந்த 1,16,00,000 பெண்களையும் இழிவுபடுத்தி அவர் பேசியிருப்பது மிகவும் வருத்தத்தை தருகிறது. பெண்களுடைய வாழ்க்கை நிலையை அறியாதவர் அவர் என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. அவருக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் நடுத்தர வாழ்க்கை முறை என்னவென்று தெரியுமா? அந்த 1000 ரூபாய் எவ்வளவு பயன் தருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஒன்றுமே தெரியாமல் வீட்டில் இருந்து வெளியே வந்து மைக்கை பார்த்து பேசுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் கோடியில் புரள்பவர், பண வசதி படைத்தவர். உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அப்படித்தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி 1000 ரூபாய் வைத்து குடும்பம் நடத்துகிற வாழ்வாதாரத்துக்காக, ஒரு மருத்துவ செலவுக்காக, பிள்ளைகளின் படிப்புக்காக எத்தனையோ பேருக்கு பலன் தருகிறது. பிச்சை என்பதன் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் உங்கள் போக்குக்கு வார்த்தைகளை இப்படியெல்லாம் பயன்படுத்தாதீர்கள். நிச்சயமாக இதற்கு 1,16,00,000 மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களும் உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். அவர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள் என்று குஷ்புவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.